வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி செட்டியார் தெருவை சேர்ந்தவர் கண்ணன். இவரது மனைவி சங்கீதா. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. கண்ணன் வந்து கமுதி அருகே இருக்கிற கே பாப்பாங்குளம் கிராமத்தில் அரசு ஒன்றிய துவக்கப்பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இப்போ ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருந்தாங்க இல்லையா, இப்போ லீவு முடிஞ்சு அவர் ஸ்கூலுக்கு டியூட்டிக்கு போகணும். விடுமுறை முடிஞ்ச உடனே கண்ணன் வந்து தனது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு கடந்த பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஸ்கூலுக்கு வழக்கம் போல் டியூட்டிக்கு போகிறார். டூ வீலர் எடுத்துக்கின்னு கே பாப்பாங்குளம் விளக்கு சாலையில் சென்றபோது அவரது இரு சக்கர வாகனத்தை நான்கு பேர் நாலு பேர் வந்து வழிமறைக்கிறாங்க. வழிமறித்து தகராறு பண்ணுறாங்க. அதில் இவர் என்ன பண்ணுறாரு, வண்டியை விட்டுட்டு தப்பிச்சு போகலாம் அப்படின்னு தப்பிக்க நினைக்கிறாரு. ஆனால் தப்பிச்சு போக முடியலை. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கும்பல் என்ன பண்ணுறாங்க, விடாமல் கண்ணனை விரட்டி கமுதி பகுதியில் அங்கேயே வெட்டி சாய்ச்சிட்டாங்க கண்ணனை. கண்ணன் ஆசிரியர் சாலையில் இருக்கிற ஒரு பள்ளத்தில் விழுந்துட்டார். முடிஞ்சது, கதையை முடிச்சிட்டானுங்க. கதை முடிஞ்ச உடனே இந்த கும்பல் தன்னுடைய வாகனத்தை எடுத்துக்கின்னு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. பட்டம் பகலில் நடந்த அந்த விஷயம் அந்த இடத்துல ரொம்ப பரபரப்பானது மட்டும் இல்லாத மக்களுக்கு ரொம்ப பீதி ஆகி போச்சு. என்னடா அந்த வாத்தியாரை போய் வெட்டி போட்டாங்களா படுபாவிங்க அப்படின்னு மக்களுக்கு ஒரு மாதிரி சோகம் சோகம் கலந்த ஒரு பய உணர்வோடு இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு ஆசிரியர் இறந்த விஷயம் காவல்துறைக்கு தெரிஞ்சு எஃப்ஐஆர் போடுறாங்க, கொலை வழக்கு பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணிவிட்டு போலீஸார் தன்னுடைய விசாரணையை தொடங்குகிறார்கள். விசாரணை தொடங்கும் போது பல கோணத்தில் விசாரணை போகுது. அப்படி போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் த நம்ம கொலையாளிகளை பிடிக்கிறதுக்கு தனிப்படை அமைச்சிட்டாங்க காவல்துறை. தனிப்படையை அமைச்சு அது ஒரு பக்கம் போகுது, விசாரணை ஒரு பக்கம் போகுது, அப்படியே போய்க்கினே இருக்குது.
இது என்ன அப்படின்னா, தனிப்படை போலீஸார் விசாரித்ததில் முதல் கட்ட விசாரணை என்ன தகவல் வருதுன்னா, கே வேப்பங்குளம் பக்கத்தை சேர்ந்த அரியப்பன், இவருடைய தம்பி முருகன், முத்தாங்குளம் பகுதியை சேர்ந்த வினோத்குமார், இலந்தை குளத்தை சேர்ந்த பாலமுருகன் ஆகியோர் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் அப்படின்னு முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு. தனிப்படையினர் தீவிரமாக அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, தீவிரமாக விசாரிக்கிறாங்க. தீவிர வேட்டையில் பாலமுருகன் அப்படிங்கிறவர் முதல் அக்யூஸாக சிக்கிறார். அவரை தூக்கி விசாரித்து போலீஸு கைது பண்ணுது. அதன் பிறகு மற்றவர்களையும் தீவிரமாக தேடுறாங்க தனிப்படை போலீஸார். இந்த கொலைக்கான காரணம் என்ன தான் இருக்கும் அப்படின்னு ரொம்ப டீப்பாக விசாரணை பண்ணும்பொழுது அதில் என்ன தெரிய வருதுன்னா, ஆசிரியர் கண்ணன் இந்த வாத்தியார் தொழில் இல்லாமல் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் பண்ணியிருக்கார். அதுலேயும் வந்து ஏகப்பட்ட சொத்து வாங்கிறது, சொத்து விற்கிறது, இதில் ஏதோ பிரச்சனை வந்து முன்விரோதம் இருந்திருக்கு அவருக்கும் மற்றவங்களுக்கும். அது மட்டும் இல்லாமல் பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த விஷயத்திலையும் ஆசிரியர் கண்ணனுக்கு முன்விரோதம் இருந்திருக்கிறது, விரோதிகள் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத போலீஸார் தீவிரமாக விசாரித்து அதை நோட் போட்டு வச்சுட்டாங்க. அதன் பிறகு இதனால தான் இவர் இறந்தாரா இல்லை வேறு காரணத்தினால இறந்தாரா அப்படிலாம் போலீஸ் வந்து விசாரணையை தீவிரப்படுத்தின்னு இருக்கிறாங்க. அதன் பிறகு அந்த அக்யூஸ் கிடைச்சதோட இன்னும் வேறு அக்யூஸ் கிடைக்கல, அதை தனிப்படையினர் வேகமாக தேடின்னு இருக்கிறாங்க. எப்போவுமே நமக்கு என்ன உண்டோ அது நிச்சயமாக கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாம் வந்து எதை நோக்கி போகிறோமோ சரியான வழியாக இருந்தால் சரியான வழியில் போயிடலாம். வாத்தியார் எப்படியும் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குவார், கண்டிப்பாக எண்பதாயிரத்துக்கு மேலே வாங்குவார். இதுக்கு மேலே ஒருத்தருக்கு என்ன சம்பளம் வேணும் சொல்லுங்கள்? இந்த வாத்தியாருங்க செய்கிற தப்பு என்ன அப்படின்னா, வட்டிக்கு விடுவாங்க, இதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அதன் பிறகு டியூஷன் வைப்பாங்க, இப்படி பலதரப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பணம் தேவை இவங்களுக்கு, வர சம்பளம் போதாது, அதுக்கு மேலே வரணும்னு நினைக்கிறவங்க. இதனால தான் அளவுக்கு மீறி ஆசைப்பட்டதுனால தான் இப்போ இந்த விஷயம். என்ன பண்ணாரோ ஏது பண்ணாரோ நமக்கு தெரியாது.
போலீஸ் புலன் விசாரணை இறுதி அறிக்கையில் தான் தெரிய வரும். இவர் ஏமாத்தினாரா, இல்லை இவரோடு சேர்ந்தவர்கள் ஏமாத்தினாங்களா, அதனால் இவர் மிரட்டியதால் இவரை கொலை பண்ணாங்களா, இல்லை இவர் தர வேண்டிய பணத்தை கேட்டதுனால தர முடியாத தகராறு பண்ணதில் இவரை கொலை பண்ணாங்களா, எதுவுமே ஒன்றுமே புரியலை. போலீஸ் கையில் தான் இருக்குது முடிச்சு. அவங்க அந்த முடிச்சு அவுத்தாதான் உண்மை நிலவரம் நமக்கு தெரிய வரும். ஆக ஆசிரியராக பணியாற்றுபவர்கள் யாராக இருந்தாலும், ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு ஒரு சம்பளத்தை அரசாங்கம் நிர்ணயிக்குது. அந்த சம்பளத்தில் வாழ கற்றுக்கணும். அதில் வாழ கற்றுக்கல அப்படின்னா வாழ்க்கை இப்படி தான் போகும். இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டியதாகிடும். எப்பேற்பட்ட கில்லாடியாக இருந்தாலும் எப்போவுமே அதிக ஆசை அது நம்ம உயிருக்கு ஆபத்து, நம்ம வாழ்க்கைக்கு சத்ருவாக வந்து நிற்கும். அதுதான் இப்போ ஆசிரியர் கண்ணனுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிற உண்மை. இந்த உண்மையை எல்லா வாத்தியாரும் தெரிஞ்சுக்கங்க தயவு செய்து. புரியுதுங்களா? பேராசை பெருநஷ்டம். வாத்தியார் போனார், வந்தார், செஞ்சார், வேலை பார்த்தாரு, சம்பளம் வாங்கினார், குடும்பத்தை காப்பாற்றினார் காப்பா காப்பாற்றினார் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அளவுக்கு மீறி ஆசைப்பட்டதுனால் இந்த விளைவு, அதுதான் உண்மை. தான் உண்டு தன் வேலையை உண்டுன்னு இருந்திருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே நம்ம வேறு வியாபாரம் பண்ணுவோம், வேறு தொழில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு தவறான வழிக்கு போனதனால் இன்று ஆசிரியர் குடும்பத்தை இழந்து போயிட்டார், போய் சேர்ந்துட்டார். இப்போ அந்த மனைவிக்கும் அந்த பிள்ளைக்கும் யார் பதில் சொல்கிறது? நம்ம நல்லா படிச்சிருந்தாங்கன்னா கம்பேன்ஷன் அடிப்படையில் ஏதாவது வேலை கிடைக்கும், இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. முடிஞ்சதுங்களா? யாருமே தன்னுடைய லிமிட் என்னவோ அந்த லிமிட்டோடு வாழ கற்றுக்கணும். அந்த லிமிட்டை தாண்டினோமானா நம்மளுடைய வாழ்க்கை தறிகட்டு போயிடும், சிதற தேங்காவாக போயிடும். இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனம். இதை வந்து அடுத்தவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியருக்கே தெரியலனா வேறு யாருக்கு தெரிய போகுது? மீண்டும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.